அன்பு நேயர்களே வணக்கம். நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை, சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். அந்த திருவோண நட்சத்திரம் என்கிறது ரொம்ப விசேஷமான தினம். வாழ்க்கையிலே திருப்பங்கள் திறக்கக்கூடிய திருவோணம் என்பார்கள். எல்லா திருவோண நட்சத்திரத்திலே விரதம் இருந்து அந்த பெருமாளை நினைத்தால் சகல திருப்பங்களும் கிடைக்கும். 16 வகையான செல்வமும் கிடைக்கும். வேற என்னென்னலாம் சொல்கிறாரோ எல்லாம் கிடைக்கும். நீங்காத செல்வம் நிறைந்திருக்கும். அப்படி எல்லாவற்றையும் தரக்கூடிய அற்புதமான நாள் நாளைய நாள். பொதுவாகவே பெண்கள் உட்பட எல்லோரும் தவறாமல் இருக்கக்கூடிய விரதங்கள் 2 விரதம். ஒன்று ஏகாதசி விரதம். அது மாதத்தில் 2 ஏகாதசி வரும், வருஷத்தில் 24, சில வருஷத்தில் 25 வரும். அதே போலவே இந்த திருவோண நட்சத்திர விரதம் இருக்குது இல்லையா? இந்த திருவோண நட்சத்திர விரதம்ங்கிறது மாதத்தில் ஒரு திருவோணம் வரும். அப்படியே தள்ளி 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 பார்த்தோம்னா 12 மாதம் ஒரு திருவோணம் கூடுதலாக கூட ஒரு வருஷத்தில் வந்துடும். 13 திருவோணம் கூட வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த திருவோண நட்சத்திரம் என்பது அற்புதமான நட்சத்திரம், பெருமாளுக்கு ரொம்ப பிடித்தமான நட்சத்திரம். ஏன்னா அதிலேயே ஏன்னா பெருமாளனாலே திரு சேர்ந்தவர் தானே. திரு என்றால் செல்வம். ஓணம், ஓணம்ங்கிறது எப்படி திருவோணத்தான் உலகாளும் என்பார்களே என்னட்டு பெரியாழ்வானுடைய பாசுரம். திருவோண நட்சத்திரத்திலே ஏன்னா திரு என்கிற அடைமொழியோடு நம்முடைய சம்பிரதாயத்திலே 2 விஷயம் இருக்குது. ஒன்று இந்த திருவாதிரை, அது ஆச்சாரியர் பிறந்த தினம். இன்னொன்று திருவோணம். திருவோணம்ங்கிறது பெருமாள் பிறந்த தினம். இந்த திரு என்கிற அடைமொழியோடு இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களிலே இந்த 2 நட்சத்திரங்களும் மிக அற்புதமான ஒரு நட்சத்திரங்களாக சொல்லப்படுகின்றன. இந்த சிரவண விரதத்தை மட்டும் இருந்தால் நமக்கு எல்லா விதமான நம்முடைய எண்ணங்களெல்லாம் நிறைவேற்றி தருவான் பெருமாள், இழந்ததையெல்லாம் பெற்று தருவான். திருவோணத்தான்ங்கிறது யாரை குறிக்கும்னா மகாபலி இடமிருந்து அந்த மண்ணையெல்லாம் வாங்கி இந்திரனுக்கு தந்த அந்த வாமன நம்பியை குறிக்கும், அந்த திருவிக்கிரம சுவாமியை குறிக்கும். அவர்தான் இந்த இந்திரனுக்காக போய் ஒரு மாணியாய் குரலாய் ஒரு குரலாய் எருநிலம் மூவடி மண் வேண்டி உலகனைத்தும் ஓரடியால் ஒடுக்கி ஒன்றும் தருகவனா மாபலியை சிறையில் வைத்த தாடாளன் என்று சொல்லப்படுகின்ற அந்த திருமங்கை ஆழ்வார் பாசுரப்படி அந்த தாடாளன் அவன் என்ன பண்ணா, எதை இழந்தானோ இந்திரன் அதை பெற்று தந்தான். அதனால் நம்ம எத்தனையோ விஷயங்களை நம்ம இழந்திருப்போம் இல்லையா? எவ்வளவோ விஷயங்கள் நம்ம இழந்திருப்போம். அந்த விஷயங்களை எல்லாம் திரும்ப நமக்கு பகவான் ஏதாவது ஒரு வகையிலே நமக்கு திரும்ப தருவான். யாருக்கு தருவான்னா இந்த திருவோண விரதம் இருப்பவர்களுக்கு தருவான். இந்த திருவோணம்ங்கிறது இந்த கும்பகோணம் பக்கத்தில் திருவிண்ணகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒப்பிலியப்பன் கோயில் சுவாமி என்ன புரியும். அந்த ஒப்பிலியப்பன் கோயிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அன்னைக்கு திருவோண தீபம், சிரவண தீபம் என்று ஒன்று பிரகாரத்தில் வலம் வரும். அந்த பகுதியில் இருக்கிற மக்களெல்லாம் இந்த திருவோண விரதம் இருந்து சாயங்காலம் போயிட்டு ஒப்பிலியப்ப சுவாமியை சேவித்த பிறகு தான் விரதத்தையே பூர்த்தி பண்ணுவாங்க. அவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஒரு கோரிக்கையை வைத்துக்கொண்டு அந்த இடத்துக்கு செல்லும்பொழுது பெருமாள் அதையெல்லாம் நிறைவேற்றி தர்றாராம். நமக்கு பெருமாளே வேண்டுமென்னு சொன்னாலும் அவர் அதை நிறைவேற்றி தருவார். இல்லை பெருமாள் இடத்துல லோக்காயத்தமாக கேட்டால் கூட, சில பேர் அப்படி கேட்கறது உண்டு இல்லையா, இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணுறது அப்படின்னுட்டு அப்படி கேட்டாலும் அவன் அதை தருகின்றான். அது ரொம்ப ஈஸி அவனுக்கு. அவனே தன்னை தரலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்ம போய் அவன்கிட்ட 10 ரூபா 20 ரூபாய் கேட்டால் கோடீஸ்வரனான அவன் தராமல் இருப்பானா? ரொம்ப எளிதாக தந்து விடுவான். அதனால் இந்த சிரவண விரதம் என்கிறது ரொம்ப முக்கியம். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மலையப்ப சுவாமி, அது ரொம்ப விசேஷம் அவருக்கு. அந்த ஆனி சிரவணம் ரொம்ப விசேஷமானது. இந்த மலையப்ப சுவாமி வந்து உபய நாச்சிமார்களோடு அவர் என்ன பண்ணுவார், மாலை புறப்பட்டு அந்த திருவீதி வலம் வருவார், இந்த மாட வீதிகளிலே வலம் வருவார். இந்த மலையப்ப சுவாமியினுடைய புறப்பாடு நாளைக்கு நடக்கும். அது நீங்கள் திருமலையில் போய் சேவிச்சாலும் சரி, இல்லை அந்த திருமலை காட்சியை நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்தாலும் சரி, மனதில் அந்த பிம்பம் நம்ம அப்படியே நினச்சிக்கிட்டு தியானம் பண்ணால் போதும். அதே மாதிரி உப்பிலியப்பன், அதே திருமலையப்பனுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அண்ணன் சுவாமியாகிய உப்பிலியப்பன். இல்லாட்டி போனால் திருவள்ளக்குளம் இருக்குது. திருவள்ளக்குளத்து அண்ணா அடியேன் இடரை களையாயேன்னுட்டு திருமங்கையாழ்வார் பாசுரம் இடுகிறார் இல்லையா, அந்த பெருமாள் ஸ்ரீனிவாச பெருமாள். அல்லது உங்கள் பகுதியிலேயே ஸ்ரீனிவாச பெருமாள் அலர்மேல் மங்கை நாச்சியாரோடு பல இடங்களிலே இருப்பார். ஏதாவது ஒரு இடத்துல இந்த திருவோணத்தானை நினைத்து கொண்டு நாம் விரதம் இருந்து, விரதம் விரதம் என்று சொன்னால் பட்டினி கிடக்கிறது மட்டும் நினச்சிக்காதீங்க. ரொம்ப பவித்திரமாக அவனையே நினச்சிக்கிட்டு இருந்தால் கூட விரதம் தான். அவனையே நினச்சிக்கிட்டு அவனுடைய பாசுரத்தை பாடி இந்த நாளிலே இருந்தால் நமக்கு அந்த திருவோண செல்வம் நமக்கு கிடைக்கும். இதுக்கு நாளைக்கு அருமையான என்ன மலையப்ப சுவாமி புறப்பாடு இருக்கக்கூடிய நாள் இல்லையா, அந்த பாசுரத்தை விளக்கு வச்சு பாடினா கூட நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஒரு அருமையான பாசுரம். வெங்கடங்கள் மெய்மேல் வினைமுற்றவும் தாங்கள் தங்கட்கு நல்லனவே செய்வார் வெங்கடத்து உறைவார்க்கு நமலன்ன நம வென்னலாம் கடமை அது சுமந்தார்கட்கே. ஒன்றும் கிடையாது, ஒரே ஒரு வரி, வெங்கடத்து உறைவார்க்கு நம, ஒரு போற்றி. வேங்கடத்து உறைவானா அந்த திருமலையப்ப சுவாமி. நம எனலாம் கடமை அது சுமந்தார்கட்கே. அது என்ன பண்ணுவான், வெங்கடங்கள், கடங்கள், வேம் அப்படின்னு சொல்றார். வேம் கடம், கடம்னா பாவங்கள்னுட்டு அர்த்தம், அல்லது கடன்கள் அப்படின்ட்டு ரெண்டு அர்த்தத்தை உரையாசிரியர்கள் கொடுக்குறாங்க. கடன்கள் அப்படி என்று நினைத்து கொண்டால் ஒரு மனிதனுக்கு நம்ம பக்தியில் பழுத்து நம்ம மோட்சம் பிரார்த்திக்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு மூன்று விதமான கடன்கள் நீங்கி இருக்க வேண்டும். ஒன்று ரிஷி கடன், இன்னொன்று வந்து தேவர்களுடைய கடன், மூன்றாவது பிதர்களுடைய கடன், அதாவது நம்முடைய முன்னோர்கள் தென்புலத்தாருடைய கடன். ரிஷிகளுடைய கடனெல்லாம் வேதம் ஓது அதை ஏற்பாடு பண்ணி ஓதுவித்தால் நமக்கு அந்த ரிஷி கடன் தீர்ந்துடும். யஜ்ஞாதிகள் செஞ்சால் தேவர்களுடைய கடன் தீரும். சந்தான சமுத்பாதனம் மூலம், அதாவது சந்தான விருத்தி பண்ணி ஒருத்தவர் ஒருத்தவர் அந்த முன்னோர்களுக்கெல்லாம் பிண்டம் போடணும் இல்லையா, முறையான பூஜைகளெல்லாம் பண்ணணும் இல்லையா, அது செய்வதற்கு சந்ததி வேணும் இல்லையா, அந்த சந்ததிகள் மூலமாக நமக்கு முன்னோர்களுடைய கடன் தீரும். இது மூன்றும் தீர்ந்த பிறகுதான் அப்போ வேதம் ஓதணும், யஜ்ஞம் யாகங்கள் செய்யணும், அப்புறம் சந்ததிகளை வைத்துக்கொண்டு முன்னோர்கள் வழிபாடு இயற்ற வேண்டும். இது மூன்றும் செய்தவர்களுக்கு பூர்வாங்கமான கடன்களெல்லாம் தீர்ந்துவிடும். அது தீர்ந்த பிறகுதான் நம்ம மோட்சத்தில் கண் வைக்க முடியும். ஆனால் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொன்னால் ரொம்ப எளிதாக நடந்துடும் என்கிறார் இதில் ஆழ்வார். என்ன பண்ணணுமோ, வேங்கடம் உறைவார்க்கு நமன்னு சொன்னாலே இந்த மூன்று கடன்கள் வெந்து போயிடுமா, மூன்று கடன்களும் தீர்ந்து போயிடுமா. அப்படி தீர்ந்த பிறகு நமக்கு மிக எளிதாக எம்பெருமானுடைய அருள் கிடைத்துவிடும். அதுக்காக என்ன பண்ணணும், இந்த விஷயங்களை செய்யணும். அதாவது பெருமாளை சரணாகதி பண்ணினால், புகழ் ஒன்றும் இல்லாடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனேன்னு சரணாகதி பண்ணினால் நம்முடைய பாவங்களெல்லாம் தீர்ந்துவிடும். அப்போ சரணாகதி பண்ண பிறகு மேலே பாவங்கள் செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னுட்டு ஒரு கேள்வி கேட்கலாம் இல்லையா? அது ஒட்டாது. அனுபவித்தே தீர வேண்டிய பழைய வினைகளெல்லாம் தீர்ந்துவிடும். பாரமாய பழவினை பற்றறுத்து என்கிற மாதிரி எல்லாத்தையும் அறுத்து விட்டுருவான். மேல்வினை வேங்கடங்கள் மெய்மேல் மெய் மேல் வினை முற்றோம் என்று சொல்றார் இல்லையா? அந்த மேல்வினை பிரகிருதி வாசனையாலே இந்த கர்ம பூமியில நடக்கிறோம் தெரியாம ஒரு எறும்பு மிதிச்சிடுது, ஏதோ ஒன்று சொல்கிறோம், அதில் ஏதாவது ஒருத்தவன் பாதிக்கிறான், நம்ம தெரிஞ்சே சொல்லலை. இப்படிப்பட்ட பிழைகளெல்லாம் வரும் இல்லையா, குற்றங்களெல்லாம் வரும் இல்லையா, பாவங்களெல்லாம் வரும் இல்லையா? அந்த பிரகிருதி வாசனையாலே வருகின்ற பாவங்கள் கூட இந்த வேங்கடத்தில் உறைவார்க்கு நம அப்படின்னு சொன்னாலே போய்விடுமா. அப்படிப்பட்ட பாசுரம் நாளைக்கு திருவோணமாச்சே, சொல்லாமல் இருக்கலாமா?